அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன்மலை உத்தரவு வாக்கின் படி பார்த்தோம் அப்படின்னா நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு கும்பராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே புகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை உத்தரவு வாக்கு அப்படின்னா பார்த்தீங்கன்னா சிவன்மலை ஆண்டவன் கோவில், அதாவது சுப்பிரமணிய முருகர் கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறப்பு அம்சமாக ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு ஒன்று இருக்கிறதுங்க. இது ஏன் ஜோதிட ரீதியாக மகத்துவம் பெற்றது அப்படின்ற கேள்வி பலருக்கும் வரும். அதாவது அந்த சிவன் மலையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கோவிலுடைய ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று அப்படின்னா ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படிங்கிறத பற்றி நம்ம நிறைய பார்த்துருக்கோம். தெரியாதவங்களுக்கு இப்போ நாம் நான் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்கிறேன். அதாவது இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படிங்கிறத முருகப்பெருமானினுடைய முழு அருள், அதாவது முருகப்பெருமான் பார்த்தீங்க அப்படின்னா பக்தருடைய கனவுகளில் தோன்றி குறிப்பால ஒரு பொருளை உணர்த்துவார். அந்த பொருள் பார்த்தீங்க அப்படின்னா பூசாரியிடம் சொல்ல ப சொல்லுவார் அந்த பக்தர். அது உண்மை அப்படின்னா வெள்ளை நிறப்பூ இல்லை சிகப்பு நிறப்பூ போட்டு உத்தரவு கேட்பாங்க. அதில் வெள்ளை நிறப்பூ வந்ததுன்னா பக்தர் சொன்னது உண்மை அப்படின்னு நம்பி அந்த பொருளை வந்து அந்த கண்ணாடி பேழை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைத்து பூஜிக்கப்பட்டு வரும். முருகப்பெருமான் மறுபடியும் இன்னொரு பக்தருடைய கனவுல தோன்றி வேறொரு பொருளை குறிப்பால உணர்த்துற வரைக்கும் அந்த பொருள் அந்த கண்ணாடி பேழை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைத்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜிக்கப்பட்டு வருதுங்க. இதுக்கு கால நிர்ணயம் அப்படிங்கிறது கிடையாது. அதாவது உலக நிகழ்வுகளை வந்து முன்கூட்டியே முருகப்பெருமான் தங்களுடைய பக்தர்களுக்கும் மக்களுக்கும் வந்து தெரியப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாகவே இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டி வந்து கருதப்பட்டு வருதுங்க. இந்த பொருள் இந்த சமுதாயத்துல இந்த உலகத்துல மிகப்பெரிய அளவுல வந்து மாற்றத்தை ஏற்படுத்துகிறது, தாக்கத்தை உருவாக்குகிறது அப்படிங்கிறதுனால பல பக்தர்கள் இதனை வந்து ரொம்பவும் எதிர்பார்ப்போடு பா காத்துட்ருப்பாங்க, ப எதிர்நோக்கி இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்த பொருள் என்ன வைக்கப்படுது, இந்த இந்த பொருளுடைய தாக்கம் எப்படி இருக்க பெற போகிறது அப்படிங்கிற பல கேள்வி, எதிர்பார்ப்பு, வியப்பு, ஆச்சரியம், மெய்சிலிர்ப்பு போன்ற பல உணர்வுகள் பக்தர்கள் மத்தியில இன்றளவும் எழுந்து வந்துட்டு தான் இருக்கிறது. ஆனா இதுல இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஒரு சிறப்பம்சம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த கண்ணாடி பேழைக்குள்ள, அதாவது அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டிக்குள்ள வைக்கக்கூடிய பொருளினுடைய நேரம், மாற்றப்படக்கூடிய அந்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்ததாக ஜோதிட ரீதியா பார்க்கப்படுகிறது. ஏன்னா முருகப்பெருமானினுடைய பரிபூரண அருள் நிறைந்த அந்த நேரத்துல கிரக நிலையில ஏற்படக்கூடிய மாற்றம் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் தென்படுவதோடு மட்டும் இல்லாம முருகப்பெருமானினுடைய கடைக்கண் பார்வையும் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மீது விழுவதற்கான ஒரு கால நேரமா அது அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். கிரகங்களுடைய தாக்கத்தோடு முருகப்பெருமானினுடைய அருள் பார்வையும் பக்தர்களுக்கும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் கிடைக்கக்கூடிய பட்சத்துல ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு விதமான அதிர்ஷ்டங்கள், பலன்கள், துரதிர்ஷ்டங்கள் ஏற்படலாம். ஒருவேளை அதிகப்படியான துன்பங்கள் ஏற்பட்டாலும் கூட முருகப்பெருமான் அதனை நிவர்த்தி செய்து விடுவார் அப்படின்ற நம்பிக்கை பலருடைய மனதிலையும் இன்றளவும் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிட ரீதியா மகத்துவம் பெற்றதா பார்க்கக்கூடிய இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியும் மேலும் நிகழ்கிறது. இதன் காரணமா கும்பராசியில பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத பல நல்ல மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமா அமைய பெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானினுடைய பரிபூரண அருள் கிடைக்கக்கூடிய ராசிகள்ல கும்பராசி முதன்மையானவர்களாகவே திகழ்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் நவம்பர் பன்னிரெண்டுக்கு பிறகு அதி நன்மைகள் அடையக்கூடிய ஒரு நல்ல மாற்றங்களை எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கும்பராசினருக்கு அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. இந்த நேரத்துல அவங்க என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டாலும் அதுல உடனுக்குடன் நன்மையை அவர்கள் அடைவாங்க. வெகு நாட்களாக தள்ளி போய் கொண்டிருந்த நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே இனிதே தடை தாமதங்கள் இல்லாம நடைபெற ஆரம்பிச்சிடும். திருமண சுபகாரியங்கள்ல நீடித்திருந்த தடை தாமதங்கள் விலகி வரன் அமையிறது, சுமூகமான பேச்சில சுபகாரிய முடிவுகள் பெறுவது போன்றவை நடைபெற ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். வேலை இல்லாம திண்டாடி கொண்டிருந்த இளைஞர்களுக்கும் நல்ல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்குண்டான சூழ்நிலைகள் கனிந்து வர இருக்கிறது. வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. பலருக்கும் தங்களுடைய இல்லம் தேடி புது புது வாய்ப்புகள் வருங்க. அந்த வாய்ப்பை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றம் அதன் பிறகு ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் ஆரோக்கியம் ரீதியாக கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே நேரம் வந்து வெளியூர் வெளிநாட்டு பயணங்களில் கொஞ்சம் உஷாராக இருங்க. பயணங்கள் சாதகமாக முடியறது ஒரு புறம் இருந்தாலும் தேவையில்லாத அலைச்சல், உடல் சோர்வு, சில நேரங்களில் பண இழப்பு, இல்லை எடுத்து செல்லக்கூடிய பொருட்கள் வந்து களவு போகிறது போன்றவை வந்து உருவாக வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் வந்து ஆன்மீகம் ரீதியான நாட்டம் வந்து அதிகரிக்கவும் செய்யலாம். ஆன்மீகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான ஆர்வம் ஏற்படும். அதற்கு சம்பந்தமான விஷயங்களை தேடி தேடி செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. பலருக்கும் பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இறைத்தலங்களை தரிசிப்பதற்குண்டான வாய்ப்புகள் அமைய பெறுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் உருவாக போகிறது. பல இன்னல்களை கடந்து இன்பங்களை நீங்கள் வந்து அடைய போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடைபெறுவதற்குண்டான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பணப்பிரச்சனை, குடும்பத்தில் சிக்கல்கள் அப்படின்னு அடுக்கடுக்கான நிலைகளில் பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது பல்வேறு வகைகளில் வந்து உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதிகப்படியான எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளணும். ஒவ்வொரு விஷயங்கள்லையும் வந்து அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் சிறு சிறு தடை தாமதங்கள் அப்படிங்கிறது வந்து உருவாக செய்யும். அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு சிந்தித்து செயல்படக்கூடிய பட்சத்தில் எல்லாமே நல்ல நல்லவையாக நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் முடியும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதே சமயம் ஆரோக்கியம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தில் வந்து அலட்சியம் அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லணும். இல்லைன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து மற்றொரு புறம் வந்து அதிகரிக்கவும் செய்யலாங்க. இருந்தாலும் ஒரு புறம் உங்களுக்கு வந்து சனி பகவானினுடைய வக்ர நிலை வந்து உங்களுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தினாலும் கூட மாத கோள்களினுடைய சஞ்சாரம் க பார்வை இதெல்லாம் பார்க்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அதாவது தொழில் புரியிறவங்க, உங்களோட நீங்கள் வந்து உத்தியோகத்தில் இருக்கீங்க, பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புதிய பொறுப்புகள் வழங்க வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதாவது வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. மேலும் தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை பெறவும் வாய்ப்புகள் இருக்குது. புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணம் இருந்தால் இந்த காலத்தை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்க வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்குங்க. எது வரைக்கும் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கீங்க அப்படின்னா அந்த கஷ்டங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து வாழ்க்கை வந்து செழுமையாக வாய் அதிகரிக்க செய்யும். அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து உருவாகக்கூடிய மாவ மாளவிய ராஜயோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகையில் வந்து ஆதரவையும் நன்மையையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம்.
தொழில் வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கலாம். பணவரத்து இருக்க செய்யுங்க. பாக்கிகள் வசூலாகவும் ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். உழைப்புக்கு ஏற்ற பலன் தாமதமாக கிடைக்கப்பெறுவீங்க. சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்துல இதமான சூழ்நிலை காணப்படும்.
உறவினர்கள் வருகை இருக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையில ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகளின் முன்னேற்றத்துல கூடுதல் கவனத்தை செலுத்துவீங்க. புதிய நபர்களினுடைய அறிமுகம் கிடைக்கும். பெண்களுக்கு திடீர் செலவுகள் உண்டாகலாம். காரியங்கள்ல தடை தாமதம் ஏற்படலாம். சற்று கவனமா இருக்க பாருங்க. அரசியல்வாதிகளுக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு உயருங்க. எதிர்கட்சியினர் உதவியும் செய்வாங்க. மறைமுக போட்டிகள் இருக்கும். தொண்டர்களினுடைய உதவியுடன் செயலாற்றுவீங்க. கலைத்துறையினரின் படைப்புகளுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்க செய்யலாம். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். தங்களுடைய உழைப்பினை தொடர்ந்து செய்வதன் மூலமா வெற்றி தங்கள் பக்கம் தக்க வைத்துக் கொள்ள முடியும். மாணவர்களுக்கு மிகவும் கவனமாக பாடங்களை படிக்கிறது முன்னேற்றத்திற்கு உதவும். அதே சமயம் இந்த காலகட்டம் நீங்க விரும்பியது கிடைக்க கூடுதல் முயற்சிகள் தேவைப்படும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா பணவரத்து ஓரளவுக்கு கணிசமா உயரவும் ஆரம்பிக்கலாம். பயணங்கள் மூலமாக லாபம் கிடைக்க பெறுவீங்க. புதிய நபர்கள் நட்பு உண்டாகும். வாகனம் மூலமாக லாபங்களும் அதிகரிக்க செய்யலாம். அரசாங்க தொடர்பான காரியங்கள்ல சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. பல விதத்திலையும் புகழ் அதிகரிக்கவும் செய்யலாம். மற்றவர்கள் பிரச்சனைகள்ல வாதாடி வெற்றி பெறுவீங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் விலக ஆரம்பிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபார விரிவாக்கம் செய்ய தேவையான பண உதவியும் கிடைக்க பெறுவீங்க.